ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே அன்றைக்கி காலையில் ஒரு அஞ்சரை மணிலேருந்து மதியம் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போச்சுங்கிறத நான் அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்குன்னு சொல்லிட்டு தாங்க ஒரு நாலரைக்கெலாம் அலாரம் வச்சேன். ஆனால் இந்த பனியில் வந்து எழுந்திருக்கவே முடியல, மனசும் வரமாட்டேங்குது. இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் வந்து ஒரு அஞ்சரை மணிக்கிட்டலாம் ஏஞ்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு, இன்றைக்கி கிருத்திகை வேறு இல்லைங்களா, காலையிலே சாமி கும்பிட்டுறலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து வெளியில் வாசலில் வந்து கோலம் போடல, கொஞ்சம் இருட்டாக இருக்குது, கீழே கோ போய் கோலம் போட கொஞ்சம் பயமாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு இங்கே மட்டும் வந்து நான் நிலவாசல் கிட்டே வந்து கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கீழே போய் கோலம் கோலம் போட போனேன். ஸோ அதனாப்ப எனக்கு மட்டும் எப்போதுமே வந்து எழுந்திரிச்சிருவாங்க. நாலரைலேருந்து அஞ்சு மணி அவங்களோட டைம். சண்டே அதுமா கூட வந்து ரெஸ்ட் எடுப்போம்லாம் கிடையாது, அவங்களோட ரெகுலர் டைம் அதுதான். எழுந்துச்சி அவங்க தியானம் பண்ணிவிட்டு சாமி கும்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து என்னுடைய கேமராமேன் என்னோடய ஹஸ்பண்ட் தாங்க. எனக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ண சொல்லியிருந்தேன், கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுங்கன்னு. எப்போதும் வந்து மேக்ஸிமம் வந்து எடுக்க மாட்டாங்க. சரி இன்றைக்கி எடுத்து தரேன்னு சொல்லிட்டு இது அவசியமாக இன்றைக்கி அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏன் வீடியோ எடுக்க மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கே டைம் வந்து இருக்காதுங்க. நான் அதனால் மேக்ஸிமம் அவங்களை ஹெல்ப் வந்து பண்ணுறதில்ல. இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, ஏன்னா இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சண்டே அதுமாதிரி காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கான காரணமும் வந்து பார்த்திங்கன்னா, என்னுடைய கூட படித்த என்னோடய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வெற்றி பிறந்தப்ப என்னை வந்து பார்க்க வந்தால், அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து வர வீட்டுக்கு. சாதனா பெரிய பொண்ணானதை வந்து பார்க்குறதுக்கு. அது இல்லாமல் நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணிங்கிறனால தான் மெயினாக வந்து அவள் கிளம்பி வந்தால். லாஸ்ட் மந்த்தே வந்து வரேன்னு சொல்லிட்டு இருந்தா. அவளுக்கு அப்புறம் கொஞ்சம் வந்து ஒர்க் ப அவள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கனால டைம் இல்லைங்கிறனால வரல. இன்றைக்கி வந்து எப்படியாவது வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு நேற்றே வந்து சொல்லிவிட்டா, காலையிலேயே வந்து வரேன்னு சொல்லியிருந்தா. அது இல்லாமல் அவங்க அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட நாளைக்கு வந்து கேரளா டூர் வந்து போகிறாங்க. போயிட்டு வர வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகும். அப்புறம் ரிட்டர்ன் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கும், வர முடியாமல் போயிடுமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கே வரேன்னு சொல்லி வந்து நேற்று ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா. இந்த புது வீட்டுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வராங்க. அங்கே நான் கிளம்பக்கத்தில் இருக்கும்போது வெற்றி பிறந்தப்போ அவளை அவனை பார்க்கறதுக்காக வந்தவ தான். அதுக்கப்புறம் ஒரு டூ இயர்ஸ் கிட்டே வந்து ஆக போது நானும் அவளும் வந்து ஒரே ஊரில் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்போ வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் சேர்ந்து வந்து மீட் பண்ணணும். அப்போ வந்து பார்த்தது தான். அதுவும் ரெண்டு வருஷம் கிட்டே ஆக போது. அது கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பசங்களெல்லாம் விட்டுட்டு நாங்கள் ஒரு நாலு பேர் மட்டுங்க கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுக்கு போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு தேட்டர் போய் படம் பார்த்துட்டு வந்தோம். அந்த விலாக் உங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ மீட் பண்ணால் தான். அதுக்கப்புறம் வந்து ஃபோனில் பேசுகிறதோட சரி. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நாங்கள் பார்க்குறோம். அது இல்லாமல் இன்றைக்கி என்னோடய மாமியாரும் என்னோடய கொழுந்தனாரும் வராங்க. மாமியார் இங்கே சென்னை வந்து ஒரு வாரம் ஆகுது. கொழுந்தனார் வீட்டில் இருந்தாங்க. அவங்களுக்கு உடம்பு முடியல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்தாங்க. இன்றைக்கி இங்கே எங்கள் வீட்டில் வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து விடுறதுக்காக என்னோடய கொழுந்தனார் வராங்க. அவங்களும் வராங்க. என்னோடய ஃப்ரெண்டு நானும் ரொம்ப நாள் கழிச்சு வந்து மீட் பண்ணுறோம் இல்லைங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவள் வரத்துக்குள்ளே கடகடன்னு வந்து டிஃபன் வேலையை வந்து முடிச்சிட்டோம்னா அவள் வந்தானா கொஞ்ச நேரம் அவன் கூட உட்காந்து ஃப்ரீயாக பேசலாம் இல்லைங்களா. அதனால தான் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏஞ்சி நான் மற்ற பூஜை வேலைகளை பார்த்துட்டு டிஃபன் வேலையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது இல்லாமல் ஃபேமிலியோட வேறு வந்து வர ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்க்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கொஞ்சம் நல்லா தடபுடலாக கவனிக்கலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃபன் ஐட்டம் அதிகமாக வந்து செய்கிறேன். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸு யார் வந்தாலும் சரிங்க, வந்தவங்களை வந்து நான் நல்லபடியாக கவனித்து அனுப்பணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க வரத்துக்குள்ளே ஓரளவு வேலைகள் எல்லாமே நான் முடிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிளான் பண்ணிப்பேன். அது எவ்வளோ வேலையாக இருந்தாலும் கூட நான் வந்து பார்க்க மாட்டேங்க, கடகடன்னு வந்து செஞ்சிருவேன். கொஞ்சம் ப்ரீ பிளானிங் தான் வேணும். அந்த பிளானிங்கோடு நம்ம வேலையை செய்ய ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு வேலை செய்கிற கஷ்டமும் தெரியாது. மேக்ஸிமம் என்னோடய வேலைகள் வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரியும் நான் எப்படி செய்வேங்கிறது.
வாசலில் கோலம் போட கீழே இறங்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் வந்து இட்லி சாம்பாருக்கு வந்து பருப்பு வச்சுட்டு இன்னொரு குக்கரில் வந்து பூரி கிழங்குக்கு உருளைக்கிழங்கு, அதாவது சாம்பாருக்கும் கிழங்குக்கும் சேர்த்தே தான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு தான் கீழே போய் கோலம் போட்டு வந்தேன். வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து காய்கறிகள் என்னென்ன கட் பண்ணணுமோ அதை வந்து கட் பண்ணிவிட்டேன். எப்போதுமே அந்த காய்கறி கட் பண்ணுற வேஸ்டேஜை வந்து தனியாக ஒரு கவரில் போட்டு அதுக்கப்புறம் வந்து டஸ்ட்பினில் வந்து போட்டிங்கன்னா வந்து அதில் அந்த குட்டி குட்டி ஈ மேயாமல் வந்து இருக்கும். அது இல்லாமல் அதில் வந்து தண்ணி கீழே வந்து சொட்டினா கூட வந்து அந்த கவரோட போய்டும், கீழே டஸ்ட்பின் கவருக்கு வந்து வராது இல்லைங்களா. மேக்ஸிமம் அந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். காய் வாங்கும் போது, மளிகை பொருட்கள் வாங்கும் போது அந்த மளிகை பொருட்கள் அந்த பாக்கெட் அட்டெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து கட் பண்ணணும்னு அவ்வளோ சீக்கிரம் வந்து தூக்கி போட்டுற மாட்டேன். அதெல்லாம் வந்து இதேமாரி இதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தனி ஒரு ஆளாக நான் தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் என்னோடய வேலைகளை வந்து சீக்கிரம் முடிக்கிறதுக்காக முடிஞ்ச அளவு கொஞ்சம் ப்ரீ பிளானிங் வந்து பண்ணிக்கிறது. அதே போல் வந்து சமைக்கும் போது அந்த கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் எல்லாமே ஏதாவது சிந்துனா கூட கையோட தொடச்சி விட்டுக்கிட்டே வந்து இருப்பேன். சிங்கில் சேர சேர பாத்திரமும் வந்து விளக்கிட்டே தான் இருப்பேன். அப்போ தான் எனக்கு சமையல் வேலை செய்கிறதோட இந்த மற்ற சின்ன சின்ன வேலைகளும் வந்து எனக்கு முடியும். முடிஞ்ச அளவுக்கு வர கெஸ்ட்டுங்களை வந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு வந்து நான் பார்த்துக்கிறது. சாதனா அப்போ தான் வந்து ஏஞ்சி வந்தாங்க. ஏஞ்சி வந்து நேராக கிச்சனுக்கு தான் வந்தேன். என்னென்ன வெரைட்டிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். நேற்று வந்து கேட்டால் சஸ்பென்ஸ்டான்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. அந்த மாதிரி என்னென்னமா செய்கிறேன்னு சொல்லி பார்த்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி சமையல் வேலை அதிகமாக இருந்தாலுமே சாதனா இன்றைக்கி ரொம்ப நான் வந்து எதுவுமே வேலை வாங்கலை. ஏன்னா சண்டே தான், கொஞ்சம் லேட்டாக தான் ஏஞ்சி வருவான்னு தெரியும். அவன் ஏஞ்சி வரத்துக்குள்ளே ஓரளவு வேலைகள் எல்லாமே நான் வந்து முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் வந்து சாம்பார் கூட்டி வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து கேசரிக்கு தான் ரவா வறுத்துட்டு அதை ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூரி கிழங்குக்கு தான் வந்து அந்த பூரி கிழங்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு தான் அந்த காய் எல்லாமே சேர்த்து வதக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் தான் சாதனாப்பா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒர்க்கு இருந்தது, அவங்க அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரைபேடில் வச்சுட்டு நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த குருமாக்கு வதக்கிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா வேக வச்ச உருளைக்கிழங்கே வந்து பார்த்திங்கன்னா தோல் உரிச்சிட்டு இருந்தேன். இட்லி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. குருமாவும் ரெடி பண்ணி இறக்கி வச்சுட்டு ஒரு அடுப்பில் இட்லி பானை வந்து வச்சுருக்கிறேன். தண்ணி சூடு ஏறணும், அதுக்கப்புறம் தான் இட்லி ஊற்றி வைக்கணும். இன்னொரு அடுப்பில் வந்து பொங்கலுக்கும் வந்து ரெடி பண்ணி குக்கரில் வச்சுருக்கிறேன். சவுண்டு வந்ததுக்கப்புறமா கடைசியாக தாளித்து விடணும். இட்லிக்கு வந்து மாவே அரைச்சி போடலைங்க. அவள் நேற்று மதியம் தான் வந்து சொல்லியிருந்தேன். எப்படி நான் மதியம் லஞ்சுக்கு தான் வருவான்னு நான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் நைட்டு தான் சொன்னாங்க காலையில் டிஃபனுக்கு வரதுனால. அவள் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக போய் மாவு மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மாவும் வாழைக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்தேன் பஜ்ஜிக்கு. ஓரளவு டிஃபன் வேலை எல்லாமே வந்து முடிச்சிட்டாங்க. அவள் வரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூரிக்கும் வந்து மாவு வந்து உருட்டி வச்சுட்டோம்னா வந்து அதுக்கப்புறம் அவள் வந்ததுக்கப்புறம் பஜ்ஜியும் பூரியும் சூடாக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதுவும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். கிருத்திகள் அதுமா வந்து வராளேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து நான் வருத்தப்பட்டேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு செய்ய முடியாது இல்லைங்களா, அதெல்லாம் தான் நான் வருத்தப்பட்டேங்கிறத சொன்னேன் நான். எப்போதுமே வடை, பாயசம், சாம்பார், பொரியல் செய்கிறது தானே. எப்போதுமே கெஸ்ட்டு வந்தாங்கன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு நான் வெஜ்ஜு செய்கிறத விட நான்வெஜ்ஜு செஞ்சு போடுறதுக்கு தான் கொஞ்சம் விருப்பப்படுவேன். இது நாளைக்கு வந்திருந்தாங்கன்னா ஏதாவது நான்வெஜ் வெரைட்டிஸ் வந்து நான் செஞ்சுருப்பேன் கண்டிப்பாக. இன்றைக்கி வந்துட்டேன், இன்றைக்கி தான் நான்வெஜ் செய்ய முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பார்த்திங்கன்னா காலையிலேருந்து கொஞ்சம் பரபரப்பாக தான் வேலை போயிட்டு இருந்தது. கடகடன்னு எல்லா டிஃபன் வேலையும் முடிச்சுட்டு இந்த பஜ்ஜியும் பூரி மட்டும் தான் வந்து போடணும். அதை சூடாக வந்து போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். இன்றைக்கி டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, பொங்கல், அப்புறம் பூரி, கேசரி, பஜ்ஜி, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது தேங்காய் சட்னி, பூரி கிழங்கு, சாம்பார், இட்லி சாம்பார், அவ்வளோதான். இந்த அவசர அவசரமாக சமையல் செய்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து நான் மறந்துட்டேன். இட்லி சாம்பாருக்கு கத்திரிக்காயெலாம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க, ஆனால் கத்திரிக்காய் போட்டு வதக்க மறந்துட்டேன். அதுமாரி வந்து பொங்கலுக்கு வந்து சும்மா ஒரு நாலே நாலு முந்திரி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டு தாளிச்சிக்கலாமேன்னு சொல்லிட்டு அதையும் போட வந்து மறந்துட்டேன். கொஞ்சம் அவசர அவசரமாக செய்யும் போது ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் அதுமாரி மறக்க தான் வந்து செய்யுது. மூடி போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தது அப்படியே ரெடியாக எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். மாமியாரும் கொழுந்தனாரும் வந்து கிளம்பிட்டாங்க. என்னோடய ஃப்ரெண்டு வந்து கிளம்பிட்டான்னு வந்து ஃபோன் பண்ணேன். மாமி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே சாப்பிட்டு தான் வந்து வராங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, காலையில் வந்து சீக்கிரமாக வந்து சாப்பிட்ணுங்கிறனால அவங்க சாப்பிட்டுட்டு தான் கிளம்புறேன்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி வந்ததுக்கப்புறம் எதாக இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள விட்டுட்டேன். என் ஃப்ரெண்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிற மாதிரி இருந்தது. அதனால் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக அப்படின்னு வந்து வெளியில் வந்து உட்காந்துட்டாங்க. உட்காந்துருக்கமேன்னு சொல்லிட்டு சும்மா நெயில் பாலிஷ் தான் வந்து வச்சிட்டு இருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெருங்குளத்தில் தான் இருக்கிறா. நானும் அவளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயருக்கு கேப் தாங்க மேரேஜ் ஆனது. அவள் பெருங்குளத்தில் வந்து ஃபஸ்ட்டே வந்துட்டா. நான் கல்யாணம் ஆகி வந்து பெருங்குளத்தூர் கிட்ட தான் வந்து வந்தேன். ஒரு ஒன் இயர் கிட்ட அங்கே தான் வந்து இருந்தோம். அப்போ வந்து மீட் பண்ணோம் அடிக்கடி. பக்கமாக இருந்தாலும் இப்போல்லாம் வந்து அடிக்கடி மீட் பண்ண முடியறது இல்லைங்க. அவங்களுக்கும் வந்து வேலைகளே வந்து கரெக்டாக இருக்குது. பசங்களை கவனிக்கிறது, வீட்டு வேலைக்குன்னு கரெக்டாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கறனால அவளாலே வந்து அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் வந்து கிளம்புறதுக்கு முடியல. ஒரே ஊரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது தான் ரேராக தான் வந்து ஒன்றா மீட் பண்ணிக்கிறது. ஏன்னா அவள் வ போகிற நேரம் நான் வந்து நான் போகிறதில்ல, நான் வர நேரம் அவள் ஊருக்கு வர்றதில்லை. இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு இந்த பதிமூணு வருஷமாக. அவன் இன்றைக்கி வரேன்னு சொன்னதுமே ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்ததுங்க. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தே ரெண்டு வருஷம் கிட்ட வந்து ஆக போகுது. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்னோடய மாமியாரும் கொழுந்தனாரும் வந்துட்டாங்க. மாமிக்கு தான் கொஞ்சம் உடம்பு முடியல, அவங்களால படி ஏறி அவ்வளோ சீக்கிரம் வர முடியல. பொறுமையாக தான் ஏறி வருவாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து எங்கள் ஊருக்கு வர சொல்லியிருந்தோம். அவங்க கொழுந்தனார் வீட்டில் ஒரு வாரம் இருந்தாங்க. இங்கே வந்து இருப்பாங்க. இப்போ இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு வந்து ஃபுல்லாக செக் பண்ணி வந்து பார்க்கணும். பார்க்கவே கொஞ்சம் டல்லாக தான் வந்து இருக்கிறாங்க. இன்னொரு கொழுந்தனார் அவங்க வந்து வரல. அவங்க வந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்து போயிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து வந்துடுவாங்க. அது என்னோடய நாத்தனார் வீடு தான். அவங்க தான் சம்மந்தி. என்னோடய நாத்தனார் வீட்டுக்காருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியல, அவங்கள பார்க்கறதுக்காக அங்கே போயிருக்கிறாங்க. கொழுந்தனாரோட ஒய்ஃபும் அவங்கள பார்த்துக்கிறதுக்காக அங்கே வச்சு பாண்டியில் தான் வந்து இருக்கிறாங்க. அதனால் கொழுந்தனார் மட்டும் தான் வந்து வந்தாங்க. வந்ததுமே வந்து கொஞ்சமாக சாப்பிடுங்கன்னா, இல்லை இப்போதைக்கு வேணாம், இப்போ சாப்பிட்டு தானே வரேன், இப்போ வேணாம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி அப்புறம் அவங்களுக்கு மட்டும் வந்து காஃபி வந்து போட்டுட்ருந்தேன். காஃபி போட்டுட்ருக்கும்போது தாங்க டக்குன்னு ஞாபகம் வந்தது, ஐயோ இன்னும் இலை வந்து அறுக்கலேன்னு சொல்லிட்டு அப்புறம் பால் செம்மில் வச்சுட்டு அப்புறம் இலை அறுக்கிறதுக்காக கீழே வந்தேன். நம்ம வீட்டில் இருக்கிறதே ரெண்டே வாழை மரம் தாங்க. அதுவும் வந்து ரொம்ப நிழலில் இருக்கிறதுனால ரொம்ப வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பெருசாக வந்து வரல, சின்னதாக தான் இருக்கிறது. அதிலே இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு வர இலையும் நாங்கள் பிச்சிடுறது. அதுவும் இந்த காற்றுல வர பார்த்திங்கன்னா வந்து எல்லா இலையும் வந்து கிழிஞ்சு கிழிஞ்சு தான் இருந்தது. ஏதோ கிடச்சது வரைக்கும் தேறின வரைக்கும் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே கொஞ்சம் நேரத்தில் என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டு, ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஒரு பத்து மணிக்கிட்ட தான் வந்து வந்தேன். அங்கே கிளம்பாக்கத்தில் இருக்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வர்றதுக்கு வந்து முடியாது, மீட் பண்ணுறதுக்கும் கிடையாது. அதுவும் எப்போது வருஷத்துக்கு ஒரு வாட்டி அது மாரி தான் வந்து மீட் பண்ணோம். இப்போ இந்த வீட்டுக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம், அதுவும் இந்த வீடு கட்டி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ இங்கே வரேன். அவளும் வீடு கட்டி போ கூடி போயிட்டா பத்து வருஷம் கிட்ட ஆகுது. நான் இன்னும் அவங்க வீட்டுக்கு ஒன்றும் வந்து போகவே இல்லை. அவளும் ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு தான் இருக்கா, போகிறதுக்கு வந்து சந்தர்ப்பமே வந்து படலை.
பக்கம் தான், ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் தான் இருந்தாலும் வந்து போகிறதுக்கு முடியல. ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் வந்து போகவே முடியாமல் போயிடுது. இதில் இன்னொன்று விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து ஒரே ஊர்க்காரங்க தான். அவங்களும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான். நானும் இவளும் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்லேருந்து இது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து இருக்கிறோம். இன்னொரு ஃப்ரெண்டு வந்து ஊருக்கு போனால் வந்து காமிச்சிருப்பேன் கவிதான்னு சொல்லிட்டு, அங்கே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அவன் நான் இன்னொரு ஃப்ரெண்டு சோமின்னு சொல்லிட்டு அவளை வந்து மீட் பண்ணுறதுக்கே முடியல. அவள் மேல்மருவத்தில் இருக்கிறேன். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸு. என் ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் பையன் தாங்க. பெரியவன் வந்து நைன்த்து படிக்கிறான், சின்னவன் வந்து சிக்ஸ்த்து படிக்கிறான். பசங்க பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்றாங்க. நல்லா ஹைட்டாக, என்னோட ஹைட்டாக வந்து இருந்தான். என் ஃப்ரெண்டு வந்து அவள் பேர் அனிதா. அவள் வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தா அவளும். எனக்கும் அதுக்கு அதுக்கு மேலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வந்தமே பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு, இந்த அக்சசரிஸ், அதுக்கப்புறம் பழம், பூ எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். வச்சு கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முதல்ல சாப்பிட்றே டைம் ஆகிடுச்சு ஏற்கனவே. அப்புறமா வந்து வச்சு கொடுக்கலாம்னு சொன்னதுக்கப்புறமா அப்புறம் அவங்க எல்லாரையும் வந்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா அவள் வச்சு கொடுத்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டு காமிக்க சொன்னேன். நான் ஏதோ ஒரு சைஸில் எடுத்துகிட்டு வந்தேன், கரெக்டாக இருக்குதானு தெரியல, இருந்தாலும் போட்டு காமிக்க சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சாதனா போட சொல்லியிருந்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. அவள் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு சாதனாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹைட்டு எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தது. கை மட்டும் தான் கொஞ்சம் லூஸாக இருந்தது. அதை மட்டும் பிடிச்சோன்னா சூப்பராக நல்லா சிக்கன் இருக்கும் சாதனாக்கு. ஆனால் என்ன பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் இல்லைங்க, கொஞ்சம் நேரம் தான் வந்து இருந்தேன். வந்து சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் கூட இல்லை, ஒரு டுவெல் ஓ கிளாக் கிட்டலாம் வந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு டூர் வேறு கிளம்புறதுனால போய் எல்லாத்தையும் வந்து இன்னும் பேக் பண்ணி கூட வைக்கல. எல்லாமே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது, கிளம்பணுன்னு சொல்லிட்டு ஒரு கிளம்பிட்டா நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னொரு டைம் வந்து காலையிலே வரேன்னு சொல்லிட்டு என்னையும் அவ்வளோ வற்புறுத்தி நீனும் வான்னு சொல்லி வந்து கூப்பிட்டுட்டு போனால் நான் நெக்ஸ்ட் மந்த் இல்லை அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் சாதனாக்கு அவள் வாங்கிட்டு வந்ததுங்க. இது ரொம்ப நல்லா இருந்தது. ஜோக்கர் டைப்பில் இந்த இந்த அக்சசரிஸ் ரொம்ப நல்லா இருந்தது. சாதனா ரொம்ப வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். இப்போ வளையாப்பு வரப்போது வளையாப்புக்கு நான் இதை தான் வந்து போட்டுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மதியம் சமையல் வேலையும் உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அத்தை கொழுந்தனார் வந்திருக்கிறாங்க இல்லைங்களா, சமையல் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணுன்ட்டு சும்மா ஒன்று ரெண்டு காய் தான் இருந்தது. இருக்கிற காய் மட்டும் வச்சு சாம்பார் வச்சு ரசம் வச்சுட்டு அப்புறம் பஜ்ஜி அப்பளம் அதோட வந்து விட்டுட்டு மற்றபடி வேறு எதுவும் வந்து செய்யலை. ஏன்னா காலையிலேருந்து கொஞ்சம் செஞ்சது, அதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. சரி மதியம் வந்து கடகடன்னு சமையல் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு தான் அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். சாதனா வந்து ரொம்ப போர் அடிக்குது அடிக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லா சுவிட்ச் போர்டுலேயும் இதுமாரி ஏதாவது பெயிண்டிங் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பொங்கலுக்கு வந்து ஒயிட் வாஷ் பண்ணாலும் பண்ணுவோம். இப்போ எதுக்குடா வேஸ்ட்டாக வரைகிற, அப்புறமா வரைஞ்சிக்கலான்டா அப்படின்னாலும் வந்து கேட்கல, போர் அடிக்குது, நான் அப்பயும் நான் புதுசாக வரைவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சிட்டு இருந்தேன். நானும் விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சலேருந்து மதியம் வரைக்கும் இப்படி தாங்க வந்து என்னோடய வேலைகள் போய்ட்டு இருந்தது. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக வந்து போச்சு. இன்றைக்கி நான் இந்த வீடியோ தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.